மா காலை வணக்கம்மா, குட் மார்னிங்.
அம்மா காலை வணக்கம், குட் மார்னிங் தங்கம். காலை வணக்கம், குட் மார்னிங்.
ம் ரெண்டும் சேர்த்து கலந்து சொல்கிற பத்தியா?
சரி, வெரி குட் வெரி குட். அம்மா டீ போட்டேன். அரிசி எங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். டீ இப்போ கொதிச்சிருச்சு. நல்லா டீ.
அம்மளுக்கலாவா?
ம் அப்பாலாம் குடிச்சிட்டு தூங்குறாரு.
அம்மளுக்கெல்லாம்.
அவரு டீ எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு குடிச்சிட்டு தூங்குறாரு.
ம் நல்லா குடிச்சிட்டு தூங்குறாரா?
ம்
ம் ம் ம் ம்
டீ குடிச்சிட்டு அண்ணன் எந்திரிச்சிட்டான். இப்போ நான் என்னென்ன செய்ய போகிறேன்னு பார்த்துடலாமா?
ம்
டீ ஆளுக்கு ஒரு டம்ளர். இது உனக்கு பிஸ்கட் எடுத்துக்கோங்க. காலையில் பிஸ்கட்டு, இது எனக்கு. அவ்வளோதான்.
நியாயம்மா எங்களுக்கு மட்டும் சாதாரண டம்ளர் கொடுத்தா உனக்கு மட்டும் கைப்பிடிக்கிற டம்ளரு.
நான் அப்படிதான் யார் டம்ளர்லையும் குடிக்க மாட்டேன். இந்தா ஹரீஸு, இந்தா.
அழகாக இருக்கு இன்னைக்கு.
உன்னுடைய கலாய்ப்பெல்லாம் போதும்.
இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கு.
ம் இந்தா.
சேலையெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
ம் சரி, இப்போ வந்து பாசிப்பருப்பு வேக வச்சுருவோமா?
ம் ம்
இப்போ வாழைத்தண்டு கூட்டு வைக்க போகிறேன். சிறுபருப்பு போட்டிருக்கேன், கொஞ்சமாக வந்து துவரம் பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டும் கலந்து போட்டிருக்கேன். நல்லா அலசிட்டு வந்துடலாம். குடி டீயிலே இரு எப்போ பார்த்தாலும்.
ஆ
இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். வாழைத்தண்டு கூட்டு வைக்க போகிறேன். வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு கூட்டு, ரசம். இன்றைக்கி வந்து வாழைத்தண்டுலே தான்.
இன்னைக்கு என்னம்மா, இன்னைக்கு இன்னைக்கு நேரமாக நானும் எந்திரிச்சிட்டேன்.
சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஏம்மா இன்னைக்கு நான் நேரமாக எந்திரிச்சிட்டேன்.
ம் தெரியலையே. பூண்டு ரெண்டு பூண்டு, பச்சை மிளகா ரெண்டு, வரமிளகா ரெண்டு, தக்காளி பழம் போட்டுட்டு இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வாழைத்தண்டு கூட்டுக்கு பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து மஞ்சத்தூள் எல்லாமே மொத்தமாக நம்ம வேக வைக்க போகிறோம் வாழைத்தண்டெல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஜீரகம் மட்டும், ஜீரகமும் தேங்காயும் கொஞ்சம் அரைச்சி ஊற்றணும். மஞ்சத்தூள், எண்ணெய் எப்பயும் போல் வழக்கம் போல் எண்ணெய் விட்டுக்கிறணும். அப்போ தான் பொங்கி வராது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும் பருப்புக்கு, வாழைத்தண்டு கூட்டுக்கு. இங்கே வந்து நான் வாழைத்தண்டு நைட்டே கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சிட்டேன். நல்லா தோ எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம் வாழைத்தண்டு. போதுமா?
இன்னும் கொஞ்சம் போடுமா?
ம் ஓகே. இது வந்து பொரியல், இது வந்து கூட்டுக்கு, வாழைத்தண்டு கூட்டுக்கு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு விட்டுறலாம்.
இது எதுக்கு அது கூட போடுற?
லைட்டாக வேக வைக்கும்போது சீரகம் போட்டோம்னா அடுத்து வந்து தா அரைக்கும்போது கொஞ்சம் சீரகம் போடணும். போட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டுறணும். ஏன்னா அப்போ தான் வாழைத்தண்டு நல்லா வேகும். இப்போ விசில் விட்டுட்டு இந்த பக்கம் வந்து சாப்பாடு.
அம்மா நம்ம வெளியே எனக்கு காமிக்கவே இல்லை.
அம்மா இந்த டீயை குடிச்சிட்டே போவோம். அவ்வளோதான். இந்த பக்கம் சாப்பாடு அது வாட்டுக்கு வேகட்டும். இது விசில் அடித்ததும் நம்ம ஜீரகமும் தேங்காயும் அரைச்சி ஊற்றிட்டு கொதிக்க விட்டு அப்புறம் தாளிச்சிட்டோம்னா வாழைத்தண்டு கூட்டு சூப்பராக இருக்கும்.
ம்
ம் பார்க்கலாம்.
ம்
டீ குடிங்க. போட்டியா வாட்ஸ்அப்பில் வந்துருச்சா மெசேஜ்?
ம் ம் அம்மா என்னம்மா என்னம்மா கேட்டுட்டு இருந்த?
ம்
ஆ என்னங்கம்மா கேட்டுட்டு இருந்தீங்க?
ம் ஐயா
ஐயா.
நீ ஓயாமல் காலையில் எழுந்திரிச்சு செல்ல கொடு செல்ல கொடுன்னு காலையில் எந்திரிச்சா சுறுசுறுப்பாக இருக்கிறது இல்லை.
ஆ ம்
தேங்காய் உடச்சிட்ருக்கிறேன்.
தேங்காவா?
ம் ஒரு தேங்காய் வந்து
நான் என்ன நீ என்ன கேட்ட வாட்ஸ்அப்பில்?
வாட்ஸ்அப்லையா?
ஆ
ஒன்றும் கேட்கலையே.
இதுதான் வாட்ஸ்அப்பில் நான் ஸ்டேட்டஸ் போட்டு விட்டுருந்தேன்.
ஆமாம், காலையில் எழுந்திரிச்சா போய் ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
படிக்கணும் காலையில் எழுந்திரிச்சு.
நான் ஸ்டேட்டஸ் தான் போடுறேன்.
இன்னைக்கு என்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன படிச்ச எல்லாமே படிக்கணும்.
நான் எல்லாம் படிச்சுட்டேனே.
சரி சீக்கிரமாக வெளியில் போயிட்டு வரலாம். சூப்பராக இருக்குது வெளியில் இன்னைக்கு.
ஆ சரி. அம்மா நம்மா
தாங்க பூ பிடிங்கிட்டு வந்தையில மேலே, அதனால் அம்மா வந்து ரெண்டு பூ எடுத்துட்டேன்.
அம்மா
உனக்கு ரெண்டு வச்சுருக்கேன், நான் ரெண்டு பூ நான் வச்சுக்கிறேன்.
அழகா இருக்கே.
ம் சூப்பராக இருக்குது.
ம் ம் டீ குடிக்கல.
டீ குடிச்சிட்டியா? டெய்லி அம்மா தலையலசுவீங்களான்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க.
ம்
டெய்லி தலையலசிட்டு நான் தீபம் போடுவேன். சரி, இப்போ எல்லாமே
இன்னைக்கு சேலை கலரு ஜாக்கெட் கலரு ஒரே மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குதா? இதுக்கு ஜாக்கெட் வேறு நான் போடலை. சரி டீ குடிச்சிக்கலாம்.
ம்
இல்லை இப்போது டக்கு டக்குன்னு
ம்
டீ குடிச்சிட்டியா?
இந்தா
நான் குடிச்சிட்டேன். சரி வா. இப்போ வாழைத்தண்டு வந்து கூட்டுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காயும் சீரகம் அரைக்க போகிறேன். இந்த தேங்காய் வந்து வாழைக்குண் கூ வாழைக்கண் தண்டு பொரியலுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் பூ எடுத்து வைக்கணும். அதனால தேங்காய் முதல் திருவி எடுத்துகிட்டு சீரகம், இது வந்து ரசத்துக்கு ரெண்டு தக்காளி பழம், மிளகு, சீரகம், மிள உப்பு, மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன்.
இது
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டோம்னா ரசத்துக்கு தாளிச்சு விட்டுறலாம்.
அம்மா இப்போ ஒரு பாட்டு வந்திருக்குல்ல பூனைக்குட்டி.
அம்மா எங்கள் படி அதை
ஓ ஆத்துட்டு மெத்து
இன்னொரு தடவை
ஓ ஆத்துட்டு மெத்துட்டு மத்த மத்த.
ஏனே அப்படிங்க. அது நல்லா இருக்குது. எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு வெந்துட்டு இருக்குது, இன்னும் கொஞ்சோண்டு வெந்துடணும். இங்கே வந்து வாழை இங்கே வந்து வாழைத்தண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
இங்கே என்ன புளி ஊற வச்சிருக்கோமா?
இங்கே ரசத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன்னா இங்கே புளி இங்கே புளி ரச புளி ஊற வச்சுருக்கேன் ரசத்துக்கு.
ம் தக்காளி சட்னி ஆட்டம் இருக்கு. ம்
இதை அடுத்து இப்போ வந்து தேங்காவும் சீரகமும் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். வாழைத்தண்டு நம்ம உப்பும் எண்ணெயும் ஊற்றுறதுனால பொங்கி வராது. பார்த்தீங்களா, பருப்பு வந்து பொங்கி வராது. இப்போ விசில் இப்படி ஓப்பன் பண்ணி விட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். முடியிலுமே வந்து அந்த பருப்பெல்லாம் ஒட்டாது, மஞ்சள் ஒட்டாது. இந்த டெக்னிக்கை நான் எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன் பாரு. இங்கே வந்து பருப்பு பாரு நல்லா வெந்துருச்சா. வாழைத்தண்டு கூட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது தோசைக்கு. காலையில் தோசைக்கு கடையெல்லாம் வேண்டாம், சும்மா ஒரு கிண்டு கிண்டிட்டோம்னா அந்த பருப்பு மசிஞ்சிரும்.
இது கடைக்கணுமா?
இப்போ வந்து நம்ம தேங்காயை ஊற்றி விட்டுடலாம். தேங்காயை ஊற்றிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி வைக்கணும், ரொம்ப வைக்கக்கூடாது. இப்போ நல்லா ஒரு ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். அடுப்பு ஆன் பண்ணி விட்டு சும்மா ரெண்டு கொதி கொதிச்சிருச்சுன்னா நம்ம அப்படியே தாளிச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா கொதிக்கட்டும், நம்ம வெளியே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இல்லை வாழைத்தண்டு கூட்டு சரியான கிறுக்கு பிள்ளையா இருக்கிற நீ.
ம் ம்
வா
எதுக்கு
மழை வருது. மழை நைட்டெலாம் நேற்று ஃபுல்லாக இப்படி தான். அண்ணன் வேலை பார்த்துட்டு இருக்கான் மேலே மெத்தில் பூச்செடியெல்லாம் தூக்கி வச்சுட்டு இருக்கான். வாங்க, தீபம்லாம் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. இன்னைக்கு கந்த சஷ்டியோட நேற்று சூரசம்ஹாரம் முடிஞ்சு இன்னைக்கு காலையில் தீபம்லாம் போட்டு முடிஞ்சு.
கந்த சஷ்டி முடிஞ்சாமா?
இன்னைக்கு வந்து திருக்கல்யாணம் திருக்கல்யாணம் இன்னைக்கு வந்து சூப்பராக பால் ஆப்பிள்லாம் வச்சுருக்கேன் சாமிக்கு. வா,
அப்படியா? இது
பூச்செடி இந்த பக்கம் நேற்று வந்து ரெடி பண்ணி பூ பூத்துருக்காரு. இன்னைக்கு
ம்
மாடியிலேருந்து தூக்கி இங்கே வச்சாச்சு கொய்யாக்கா.
நம்ம ஹைட்டாக அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்கு.
இங்கே தண்ணி ஊற்றுனேன் காலையில்.
அம்மா அம்மா ரேணுகக்கா அப்புறமா
பாவக்காய் ம் ஏன் கூட்டுது.
ரேணுகக்கா ரேணுகக்கா
ஏய் பூ பறிச்சுட்டு போயிடலாம். அதனால தான் அங்கிட்டு திரும்பிட்டு என்னமாப்பா. அதே ஃப்ரெண்ட்ஸ் ரேணுகா வீடு. ரேணுகா வந்து ஃப்ரெண்டு, எவ்வளோ ஃப்ரெண்டுன்னு தெரியல.
ரெண்டு எங்கள் அம்மா.
வா, ரெண்டு ரெண்டு பூவை காலையில் காலையில் பொறிச்சிட்டு. ஏ ரேணுகா, உங்கள் வீட்டில் பூ பறிச்சுக்கலாமா? பறிக்கக்கூடாதா? இங்கதான் பாப்பா இருக்குது. ம்
ம் ஏன் என்னைக்கு ஒரு நாள் நம்மளை திட்ட போகிறாங்க.
எதுக்கு இங்கே பாரு,
பூ பறிச்சுக்கிட்டு இருக்கோம்ல.
டெய்லி வீடியோ இவ்வளோ காமிக்கிறோம்ல அந்த பூவை நம்ம வீட்டில் போட்டிருந்தோம்.
இந்தா
ம் போகலாமா?
இந்த ரேணுகக்கா ஊழ இருக்காங்க. அந்தம்மா
வாச தெளிக்க போ. இப்போதான் எந்திரிச்சிருக்கு ரேணுகாவே.
காட்டலைன்னா ஃப்ரீயா தூக்கம் வராது.
இல்லை இப்போதான் ரேணுகாக்கா எந்திரிச்சிருக்குமா அப்படிங்கிறா.
எப்படி வாசல் எல்லாம் தொலைச்சிட்டு இருக்கோம்.
நான் இப்பதாக்கா எந்திரிச்சேன்.
போதுமா டப்பாண்டு கேளு.
போதுமாக்கா டப்பா?
கோலம் போடுவியா?
இல்லை இல்லக்கா, என்ன அக்கா அக்கா என்னக்கா அந்த இது குண்டா சமைக்கிற குண்டா வச்சு வாசல் தெளிக்கிறீங்க?
இதெல்லாமா வீடியோலாம் போடுவீங்க? என்னம்மா அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் வீடியோக்குள்ள வந்துச்சுன்னா வச்சுக்க, கமெண்ட்ல நானே சொல்லிவிடுவேன் போங்க. ரெண்டு பேரும் அம்மா பிள்ளையும்.
வா வா. உன் ஃப்ரெண்டு எங்கேயோ படுத்துருந்துச்சு.
Hi friend, hi.
Julie Julie பாண்டா வந்துடும். வா ஒடியா இங்கே வா. ஜூலி.
இங்கே பாரு பூ, அங்கே பாரு கீர்த்தனா வீட்டில் பூ.
ஆமாம் ம் சரி, இந்த கோலம்லாம் பாரு. கோலம் கோலம் எப்படி இருக்குது? ட்ரம்மெல்லாம் எப்படி வச்சுருக்கு? இந்த தூக்கி.
இன்னைக்கு ரொ நீ எப்பயுமே ரொம்ப அழகுதாம்மா, ரொம்ப க்யூட்டாக வேலை செய்வேன்.
ம் ஐயோ நீ வேலை செஞ்சிடாத. கொய்யா மரத்தை இன்னும் கொஞ்சம் நகட்டி வைக்கணும்.
அவ்வளோ பெருசாக இருக்கு ஒரு.
இதில் தண்ணி ஊற்றினா காலையில் அப்படியே நிற்கிது. இவர் எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன், உள்ளே போகலை. தண்ணி ஊற்றுனது கொஞ்சம் உறிஞ்சட்டும். கீழே ஓட்டை போட்டிருக்குது. இந்த வருது வர தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக. மாடி அங்கேருந்து சரி கொய்யா மரத்தை தூக்கி வச்சாச்சு. சரி வாங்க போகலாம்.
ஏமா இந்த பாட்டி வீடு காலி பண்ணிட்டாங்க தானே?
காடி பண்ணிட்டு வேறவங்க வந்துட்டாங்க பாட்டி வீட்டுக்கு. இந்த சங்குப்பூ வேற பூத்துருச்சு, வெள்ளை சங்குப்பூ.
அது என்ன அது நானே அதுதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
இது சங்குப்பூ இல்லை பாப்பா, ஏதோ ஒரு வெள்ளை கலரு நம்ம பார்த்துருக்கோம்.
அது ரேணுகக்காட்ட கேளுங்க.
இது
ரேணுகக்கா இது என்ன பூக்கா? உங்களுக்கு நல்ல விவரமாக தெரியும்ல.
எனக்கு தெரியாது சாமி. இல்லை, என்னையே காலையிலேயே வம்பளுக்குறீங்க, என்னன்னு தெரியல.
நீ அவ அக்காவா? ம் வா.
வரலாமா?
ம் வா, நீ வெளியே போ தயவு செய்து.
ரேணுகா கலைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ம் ரேணுகா திட்டிடுச்சுன்னா தெரியும் மேடம்.
ரேணுகாக்கெல்லாம் நான் திட்ட மாட்டாங்க நம்மளெல்லாம்.
பால் வச்சாச்சு, சாமிக்கெல்லாம் தீபம் போட்டு. எனக்கு வந்து இந்த மூன்றரை மணி பிரம்மமுகூர்த்தத்தில் போடுறது ரொம்ப பிடிக்கும்.
அம்மா நீ ஹரிஷை கம்ப்ளைண்ட் பண்ணுமா வீடியோவில்?
என்னம்மா ஹரீஷ் வந்து வேலை பார்க்குறான், அவன் வந்து மசாலா
ஆ அதெல்லாம் இல்லை, என்னை எப்படி திட்டுவான்னு கேளு.
திட்டுறான்னா நீ சேட்டை பண்ணுற
நான் என்ன சேட்டை பண்ணேன்?
நீயா? இப்போ வந்து என்ன இவரானார் கோர்ட்டுக்கு போக வேண்டியது சேட்டை பண்ண. நம்மக்கிட்ட மசாலா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்ப மாவு இடியாப்ப மாவு இருக்குது. அப்புறம் வந்து பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். நிறைய ஆர்டர் பண்ணுறீங்க, இதே ஆதரவு தொடர்ந்து கொடுங்க.
இது கோதுமை மாவு, இது முறுக்கு மாவு,
இது கோதுமை மாவு, இது chicken sixty five masala. Chicken sixty five மசாலாவுக்கு உப்புக்கா.
இது முறுக்கு மாவு.
ம் ஆமாம் வச்சிரு, நானும் முறுக்கு சுட்டு தரேன். ம் சரி வாங்க போய் சமையலை பார்க்கலாம்.
எவ்வளோ மசாலா இருக்கு பாருங்க எங்ககிட்ட.
ம் அப்புறம் என்னடா அங்கே போகலாம். பிரியாணி காய் பிரியாணியா? வெஜிடேபிள் நீ செவ்வாய்க்கிழமை வேறு. சரி சமைங்க.
செய்யற தப்பு இல்லை, வெஜிடபிள் தானே செய்யற.
ஆ அதெல்லாம் பரவாயில்ல, இன்னைக்கு செய்யலாம். வாப்பா. சரி இப்போ தாளிச்சிடலாம்.
ஆ அம்மா இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுமா?
சோறை வடிச்சிட்டேன், பாட்டு படிக்கிறேன். சா சாப்பாடு வடிச்சாச்சு.
உன்னோட பாட்டு கேட்டு எனக்கு கவலையாக, உன்னோட பாட்டு கேட்காம எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கா?
ம் பாடு.
சரி படிக்கிறோம். பிள்ளை நீலா இரண்டும் வெள்ளை நீலா லலலா, பிள்ளை நீலா இரண்டும் வெள்ளை நீலா அலை போலவே விளையாடுதே.
ஆ
அதுக்கப்புறம் தெரியாது, தெரியும் மறந்துட்டேன். கடுகு சேர்த்துக்கலாம். உயிர் நூறா மண்மீனே துளுமான் போலே லா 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 லா. வெங்காயம்.
நல்லா பாட்டு பாடுறியே.
ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்த. அதாவது நீயும் இப்போ தம்பி அண்ணனும் இந்த பாட்டுக்கு உங்களை நினச்சிட்டே படிக்கிறேன் பாரு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்தாச்சு. ஒரே ஒரு வரமிளகா சேர்த்து.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா நல்லா படிக்கிறாங்களான்னு சொல்லுங்க. சூப்பர் சிங்கருக்கு சேர்த்து விட்டுடலாம் எங்கள் அம்மாவை.
பிக் பாஸ்க்கெலாம் போனா சாமி.
சூப்பர் சிங்கர், பிக் பாஸ் எல்லாத்துக்கும் எங்கள் அம்மா சேர்த்து விட்டுடலாம் சரிங்களா?
ம் சேர்த்து
எல்லாரும் வந்து டிக்கெட் போட்டு வைங்க, டிக்கெட்டு எங்கள் அம்மா சேர்த்து விடுறதுக்கு.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
எங்கள் அம்மா வந்து படத்துக்கெல்லாம் நடிக்கணும்னா நல்லா பாட்டு பாடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் உன்னைய இம்புட்டுலாம் என்னை பேசுனீங்கன்னா நான் வீடியோக்கு வரமாட்டேன். அப்புறம் இப்போ வந்து பருப்பு ஊற்றிக்கலாம். வாழைத்தண்டு
அம்மா சூப்பராக இருக்குமா.
சூப்பராக இருக்கா? வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம சாப்பாட்டில் தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ மாற்றி வச்சுட்டு இப்போ ரசம் தாளிச்சிடலாம்.
காலையில் எழுந்திரிச்சோன்னே ஹரிஷு செல் பாப்பா.
அவன் வந்து இன்ஜினியர். புளியை இந்த இந்த பருப்பு வச்சோம்ல, வேக வச்சோம்ல, அதில் கரைச்சி நல்லா அலசிடணும்.
ஆமாம்,
அந்த பருப்பில் அலசிட்டு ரசத்தில் ஊற்றினோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு ஒரு கலெக்டர் வந்து படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காரு.
குக்கர் அலசி. ம்
இன்னொரு கலெக்டர், இன்னொரு இன்ஜினியர் வந்து எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்ற போயிருக்காரு.
கலெக்டர் உங்கள் அப்பா, இன்ஜினியர் நீ.
நான் டாக்டரு.
சத்தியமாக காலையிலே எனக்கு டென்ஷன் ஆகாது தயவு செய்து. ம் சரி வா, ரசம் தாளிச்சிடலாம்.
நீ வந்து நீ வந்து
நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், சமையல்காரி,
ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இல்லை, லாயரு. நீ தான் லாயர் தான். நல்லா பாட்டு படிக்கிற இல்லை?
பாட்டு பாடுங்க, பாடகி, லாயர் கிடையாது, பாடகி.
ஆ, பாடகி. சரியா? என்ன பாடகி?
ஆமாங்க மேடம்.
என்னைக்கு பாடகி?
இப்போ யாராவது வீடியோவில் பார்த்தாங்கன்னு வச்சுக்க, இந்த அம்மாவும் பிள்ளைக்கு வேறு வேலையே இல்லை, நம்மளை ரொம்ப சீப்பாக பேச போகிறாங்க. வா. ம் சரி.
அப்படிலாம் பேச மாட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நல்ல சப்ஸ்கிரைபருங்க.
அப்படியா?
ம், எல்லா தங்கமான சப்ஸ்கிரைபர்கள், தங்கமான சப்ஸ்கிரைபர்கள்.
சரி. நிஜமாவா?
ஆ
நிஜமாக உண்மையிலே நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் சூப்பர் சப்ஸ்கிரைபர். எப்படி ஃபோன் பண்ணி அக்கா நீங்களும் பாப்பா வீடியோ போடுறது சூப்பராக இருக்குது, இதே மாதிரி பேசிகிட்டே வீடியோ எடுங்க. அதே மாதிரி பாப்பா வந்து இப்போ எல்லாம் சூப்பராக பேச ஆரம்பிச்சிருச்சு. முதல்லலாம் பேசவே செய்யாது ஃப்ரெண்ட்ஸ். மிஸ்ஸுக்கெல்லாம் கூப்பிட்டு என்னைய உங்கள் பாப்பாவை நல்லா பேசி, இப்போ மிஸ்ஸுங்களே ஃபோன் பண்ணி இவ்வளவு பேசுவாளா யோகப்பிரியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு பேசி பழகிருச்சு. யாரு கூடயும் பேசாத வீட்டுக்குள்ளேயே இருக்க வச்சுட்டு ரொம்ப அது மாதிரி இருந்துச்சு. இப்போ நல்லா பேச கற்றுக்கிருச்சு. வா, எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு பாப்பா இப்போ வந்து ரசத்துக்கு வந்து நான் வந்து பூண்டு மட்டும் தட்டி வச்சுருக்கேன்.
ஆ
வரமிளகா, கருவேப்பிலை.
எந்த மிஸ் சொன்னாங்க பேர்?
பேர் ஆனந்தி மிஸ்ஸு, உங்கள் இங்கிலீஷ் மிஸ்ஸு எல்லாருமே தான் சொல்கிறாங்க உன்னைய.
ஆ, அப்படியா?
ஆமாம், பூண்டு வந்து எப்பயுமே இப்படி வதக்கிறணும். மிக்சியில் அரைச்சி விட்ட ரசத்துக்கு வந்து பூண்டு அரைக்கக்கூடாது. அரைச்சோம்னா ஒரு டேஸ்ட் மாறிடும்.
ஆ ஆமாம்,
இந்த மாதிரி வதக்கி சேர்த்தோம்னாத்தே நல்லாயிருக்கும். இப்போ ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்க அப்படியே சேர்த்துடலாம். சூப்பராக இருக்கும் இன்றைக்கி ரசமுங்க. வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு கூட்டு.
எல்லாம் எங்கள் அம்மா செஞ்சுட்டாங்க நேரமாக.
ம் அவ்வளோதான். நுர கட்டட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நுர கட்டினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம்.
நீ நக்கி பார்த்தேல ரசத்தை, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆமாம்
நானும் நக்கி பார்த்து கொஞ்சம் உப்பு தான் கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு.
சரி.
ஏம்மா அந்த பையன் குளிச்சுட்டு வந்து முடியல இப்படி ஏற்றி இருக்குமா, ஹீரோ வாட்டம் இருக்காமா.
ம் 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 மிக்சி மூடி கழுவணும் ரசத்துக்கு. ம் சரி, நுர கட்டின அப்புறம் பார்க்கலாம்.
ஆ
ரசம் நுர கட்டிடுச்சு. இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு கொஞ்சம், இங்கே வந்து வாழைத்தண்டு கூட்டுக்கு கொஞ்சம் மல்லித்தழை. இப்போ ரசத்தை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம வாழைத்தண்டு பொரியல் பண்ணிடலாம்.
அம்மா, வாழைக்காய் கம்மியாக தான் போடுவியா?
ம் ம் இப்போ போடும்போது பாரு.
என்னென்ன போடுவ? அம்மா ஒரு பாட்டு பாடவா?
ம்
தாத்தா வர்றாரு, கதிர விட்டா போடுறாரு. எந்த தாத்தா சொல்லு?
இந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது அப்பளம் பொரிச்ச எண்ணெய். சரி, வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல. எண்ணெய் நல்லா காயட்டும். என்னென்ன போடுவேன்னு கேட்டீங்கன்னா, கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து கடலைப்பருப்பு நல்லா ஒரு கை தாராளமாக போடலாம்.
ம்
கடலைப்பருப்பும் அந்த வாழைத்தண்டு தான் டேஸ்ட்டேவும். போட்டு விட்டு இதுக்கு அது கருக விட்டுறக்கூடாது. வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, ஓகேவா?
ம்
போட்டு விட்டு அப்படியே வந்து கருவேப்பிலை
ம்
கருவேப்பிலை நான் எப்பயுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை நல்லா நிறைய கருவேப்பிலை, உப்பு, ஓகேவா?
ம்
மஞ்சத்தூள் லைட்டாக மஞ்சத்தூள், வாழைத்தண்டுக்கு லைட்டாக போடணும், ரொம்ப போடக்கூடாது. லைட்டாக மஞ்சத்தூள், ஓகேவா?
ம்
இவ்வளோதான் வாழைத்தண்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக ஜீரகம் கசக்கி போட்டு அப்படியே தேங்காய் துருவல் போட்டு இறக்கிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா வாழைத்தண்டு.
ம்
காலையில் வெறும் வயிற்றுல, அதுவும் ஆண்கள் ரொம்ப சாப்பிடணும் வாழைத்தண்டு.
நானும் சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருமே சாப்பிடலாம், ஆனால் ஆண்களுக்கு வாழைத்தண்டு, வாழைப்பூவு, இந்த முள்ளங்கி இந்த மாதிரிலாம் கொடுத்தோம்னா சிறுநீர் ப்ராப்ளம் வராது, அதாவது நீர் கட்டி ப்ராப்ளம் வராது. அதனால கண்டிப்பாக வந்து இந்த வாழைத்தண்டு இதெல்லாம் சேர்த்துக்கிறணும். இப்போ எல்லாமே எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வாழைத்தண்டை சேர்த்துடலாம்.
ம்
வாழைத்தண்டு சேர்த்துடலாம். விசில் விட்டும் சேர்க்கலாம், நான் இப்படியே தான் செய்வேன், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம்னா அந்த தண்ணியில் வந்து வாழைத்தண்டு நல்லா வெந்து சூப்பராக வந்தது. நாரெல்லாம் எடுத்துடணும். நான் நைட்டு அம்மா எப்படி எடுத்தேன் பார்த்தீங்களா? எதை வச்சு எடுத்தேன்?
ம் சிக்கன் பஜ்ஜி.
விஸ்கு விஸ்கை வச்சு நான் வாழைத்தண்டை நாரை பூரா எடுத்துட்டேன். சூப்பராகவும். அப்படி இருந்து ஒன்று ரெண்டு நார் கண்டிப்பாக இருக்கும், ரொம்ப எல்லாம் நார் எடுக்க முடியாது,
எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க, அந்த கடை அது அப்படியே இருந்தால் கடிச்சு கடிச்சு துப்பிடுங்க.
துப்பிருங்கன்ட்டு. அவ்வளோதான். இப்போ எல்லாமே மூடி வச்சிடலாம். நல்லா கிளறி விட்டு தண்ணி அது வேகிறதுக்குள்ளே நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்துடலாம்.
ம்
அண்ணன் வந்துட்டு அண்ணனுக்கு வந்து நான் தோசை சுட்டு வாழைக்காய் கூட்டு வச்சு கொடுத்துட்றேன், ஓகேவா?
ம் ஆ ஆ
கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதான். நல்லா வேகட்டும். சரி, இப்போ காயை பார்த்துடலாம். காய் இன்னும் கொஞ்சம் வேகணும், தம்பிக்கு டைம் ஆயிடுச்சு. இந்த காய் நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் வந்தால் சரியாக போகும். இங்கே நான் தோசை ஊற்றிடலாம். தோசை வேணான்ட்டா பாப்பாவுக்கு மட்டும் தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தம்பி ரசத்துலேயே சாப்பிட்டு போகிற மாட்டான், அவனுக்கொசரமாத்தே காலையில் ரசம் வைக்கிறது. பாப்பாவுக்கு எப்பவுமே கொஞ்சம் மந்துன்னு ஊற்றினாத்தே தோசை பிடிக்கும். பாப்பாவுக்கு ஒரு ரெண்டு தோசை மட்டும் போதும். அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு ரெண்டு தோசை காலையில் சாப்பிட்டுக்குருவாங்க. சரி, தம்பிக்கு சாப்பாடு வச்சிடலாம். அவன் சாப்பாடு தான் கேட்குறான். போதுமா? ம், ரசம் காய் வேகட்டும்.
அப்பளம் பொரிச்சிருப்பேன், அவன் அப்பளம் சாப்பிடலை. போதுமா? இந்தா சாப்பிடு. தங்கா, ஐயோ குளிச்சுட்டு வந்துட்டியா?
ஹாய். ஆ.
ஹரீஷ், பருப்பு எப்படி இருக்கு? இப்போ உளுந்தம்பருப்புக்கு எல்லாமே இட்லி பொடிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அம்மா. உளுந்தம்பருப்பு இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி, சூப்பர் சூப்பர். இன்னும் தலை சீவி விடணும். வாங்க முக்குங்க தோசையை. அம்மா வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இங்கே தோசை தோசை ரெடி பண்ணியாச்சு. இங்கே காய் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி தான் இவன் கேமராவே பிடிச்சிருக்கேன் அம்மா. இங்கே ரசம், சுட சுட சோறு, இங்கே வாழைக்காய் கூட்டு. வாழைக்காய் கூட்டு தான் என் பையன் செம்ம டேஸ்ட்டு மாட்டான். இப்போ அவனுக்கு பிசைஞ்சு வச்சு விடணுமா. பிடிங்க அம்மா பிசைறேன். வந்து சாப்பாடு போட்டு பருப்பில் பிசைஞ்சு வச்சு விடணுமா.
ம். இது வெந்துருச்சாம்மா காய்?
ம் காய் ரெடி ஆயிடுச்சு.
ஆஃப் பண்ணிடுங்க.
இந்த தேங்காய் துருவல் போடணும், கொஞ்சம் மீதி எடுத்துட்டு பருப்பு பார்த்தியா, வாழைத்தண்டு போட்டு அப்படியே அண்ணனுக்கு பெசரி வச்சு விடணுமா.
ம். எனக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சு விட்றீங்களா?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பிசைஞ்சா.
எனக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சு விட்றீங்களா?
ம் அவன் வந்து சின்ன குழந்தை, அது வந்து இப்போ தான் எல்கேஜி போகுது. அதனால இப்படி பெசரி வச்சு வச்சுடுறேன் என் பையனுக்கு. போதும், இன்னும் கொஞ்சம் ஊற்றுனோம்னா நல்லா சொத சொதன்னு இருக்கும்.
எங்கள் அண்ணா வந்து எல்கேஜி படிக்கிறான்.
ஆமாம், நீ
எல்கேஜியில் ரெண்டு புக்கு கொடுத்துருக்குறாங்க.
பெரிய புக்கு காலேஜ் இப்போ போட்டுடலாம்.
ஆ, ரெண்டு புக்கு.
அவ கொஞ்சம் ஆமாம், இதுவே அதிகம்.
அவன் கொஞ்சமாக தான் சாப்பிடுவானா?
இதுக்கு என்ன கொடுத்து விடுவேன்னு சொல்லு அம்மா.
ஆ,
இதுக்கு என்ன கொடுத்து விடுவேன்னு சொல்லு.
வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல்.
அப்பளம், வாழைத்தண்டு, வாழைத்தண்டு பொரியல் தனியாக கொடுத்து விடுவேன். ஓகே, இப்போ வாழைத்தண்டு பொரியலை பார்த்துடலாமா?
ம். கையில்
அதை வலிச்சு இப்போ சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. இங்கே அம்மா உனக்கு ஊட்டி விடுறேன். இந்தா.
ஏ, மிச்சம் இருந்தது நான் தான் நாயா இல்லை.
ஏய், இந்த வாழைத்தண்டு கூட்டு நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லு. எப்படி இருக்கு ஒரு இதுக்கு சொல்லு, எப்படி டேஸ்ட்டாக இருக்கா இல்லையா, எப்படி இருக்குது?
ம், டேஸ்டாக இருக்கு.
அதுவும் அந்த பருப்பு போட்டு மிளகாத்தூள் போட.
எனக்கு அம்மா அந்த தோசை.
ஆமாம், உங்களுக்கு தோசை. காலையில் டிஃபனுன்னா தோசை இடியாப்பம் செய்யலான்னு பார்த்தேன். இடியாப்பம் செய்யலான்டா சீக்கிரம் எந்திக்கணும்.
சரி, தேங்காய் துருவல் போடுங்க.
இந்த அவ்வளோதான் வதங்கிருச்சு. தேங்காய் துருவல் போட்டுடலாம். அண்ணனை முத கிளப்பி விட்டோம்னா அடுத்து நம்ம ரிலாக்ஸாக செய்யலாம்.
ஆமாம்.
ஒடியா ஒடியா டக்குன்னு டைம் ஆயிடுச்சு, அவன் கிளம்பிட்டான் பாரு. எவ்வளோதான் வேலை பார்த்தாலும் கரெக்டாக ஏழு மணி ஏழு பத்து ஆயிடுது. தேங்காய் துருவல் போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் வச்சு கொடுத்து விட்டோம்னா அப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு தலை சீவணும், உங்களை கிளப்பணும். நான் அப்பா அப்போ தான் எந்திரிச்சு குளிக்க போய் போகிறாரு. வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சீரகம் போட்டோம்னா அந்த மணத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக இவ்வளோதான் கசக்கி போடணும்.
அவ்வளோதான். இந்த காயில் வந்து தேங்காய் பூ போட்டோம்னா கொஞ்ச நேரம் அந்த தே நல்லா பெரட்டிடணும். ஏன்னா தேங்காய் ஸ்மெல் அடிக்கும் மதியானம் சாப்பிட்றப்ப. அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அண்ணனை கிளப்பியாச்சு. உட்காந்துருக்கான் பாருங்க. நான் எப்படி கொடுத்தாச்சு எப்படி உட்காந்துருக்கேன் பாருங்க. போகிற வரைக்கும் அவனுக்கு வீடியோ எடுத்தால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஏக்கா ஹரிஷ் மட்டும் உம்முண்டே இருக்கான். வீடியோ எடுத்தால் அவனுக்கு பிடிக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால கிளப்பிட்டு இன்னும் டயர் இருக்க மாட்டேன் உட்காந்துருக்கான். சரி தங்கா, நீ போய் பவுடர் அடித்து கொஞ்சம் குங்குமம் வைடா. இங்கே பாருங்க, வாழைத்தண்டு கூட்டு சுடு.
அம்மா, வாணிசி அக்கா வந்திருக்காங்கம்மா.
சரி, சுட சுட சோறு, காலையில் சாப்பிட்றதுக்கு தோசை, இங்கே வாழைத்தண்டு பொரியல், எப்பயும் போல் நல்லா அரைச்சி விட்ட சூப்பரான தக்காளி ரசம். செம்மையாக இருக்கு. அனுசியா ஹாய், வாங்க சாப்பிடலாம்.
பின்னாடி. ஹாய்.
அனுசியா யாருன்னா ரேணுகாவுடைய அக்கா ஃப்ரெண்ட்ஸ். ரேணுகா பா பார்த்தீங்களா, ரேணுகாவுடைய அக்கா தான் அனுசியா, கூட பிறந்தவங்க. ரெண்டு பேருமே ஒரே காம்பவுண்டில் இருக்கிறாங்க. அதனால் காலையிலே நம்ம விசிட் பண்ண வந்திருக்குது அனுசியா. என்ன அனுசியா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து எப்படி வீடியோ போடணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி வீடியோ போடுவோம். ஏதாவது பாப்பா பேசியிருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பேசிருச்சு பாப்பா இன்றைக்குமே. நல்லா பாட்டெல்லாம் படிச்சு. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.